Hi hello friends, welcome back SND family vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிலுக்கு இதமான லெமன் ஜூஸ் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த வீடியோ இன்றைக்கான வீடியோ இல்லை, நேற்றே இந்த வீடியோ எடுத்துட்டோம் சண்டே. பட் ஆனால் மண்டே இன்றைக்கி தான் நாங்கள் அப்டேட் கொடுக்குறோம். நான் ஒரு லெமன் எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 டம்ளர் தண்ணிக்கு ஒரு லெமன் எடுத்துக்கிட்டேன். லெமனும் வந்து நல்லா புளிப்பாக நல்லா இருந்துச்சு. நார்மலாக நம்ம லெமன் ஜூஸ் போட்டோம் அப்படின்னா ஒயிட் கலரில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் இப்போ வந்து லெமன் ஜூஸ் கூடவே வந்து சில பொருட்களை மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இது லெமன் ஜூஸா அப்படின்னு கேட்குற அளவுக்கு மாறிட போகுது. நார்மலாக நம்ம லெமன் ஜூஸ் போட்டால் இந்த மாதிரி ஒயிட்டாக தானே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம டிஃப்ரெண்ட் கலர் ஆக்கிடலாம். நான் சொன்ன மாதிரி நார்மலாக நம்ம லெமன் ஜூஸ் போட்டால் இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நான் அது கூட ஆட் பண்ண போகிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு நன்னாரி சர்பத். நான் அதுலேயும் வந்து எல்லோ கலர் தான் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா கலராக இருக்குது. ரெண்டாவது எங்களுக்கு தேவையான சுகர் வந்து இதிலே இருக்குது. நாங்கள் சுகர் வந்து தனியாக சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சப்ஜா விதை தான் சேர்க்குறோம். சப்ஜா விதையும் வந்து முன்னாடியே நாங்கள் ஊற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த விதையை தான் நாங்கள் சேர்க்க போகிறோம். அது வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நாங்கள் அடுத்து சேர்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா பாதாம் பிசின். பாதாம் பிசின் வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி தன்மை உள்ளது. இதை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம் இந்த வெயிலில், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாதாம் பிசின் மட்டும் நான் ஒரு 1.5 ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டது மாதிரி இருந்துச்சு, சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ஒரு கலர் கொடுக்கும் பாருங்கள். அப்பா வேறு லெவலில் இருக்குங்க இந்த கலர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, கலரை மாற்றி விட்டுட்டேன். சூப்பராக இருக்குல்ல கலரு. ஒரு ஸ்பூன் தான் போட்டேன், நல்லா கலர் கொடுத்துருக்கு. இந்த டம்ளரில் தான் நான் வந்து 3 டம்ளர் தண்ணி எடுத்தேன். இப்போ இதே கிளாஸில் நல்லா கலக்கி விட்டு 3 பேருக்கும் நான் வந்து அந்த கிளாஸில் ஊற்ற போகிறேன். வெயில் இது அதிகமான நேரமாக இருக்குது. இப்போவே வெயில் இவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. ஸோ அதனால் எங்கே ட்ராவல் பண்ணாலும் கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. தண்ணி ஃபுல் பண்ணி கொண்டுட்டு போங்க. இடையில போய் தண்ணி பிடிச்சிக்கலாங்கிற ஒரு அவநம்பிக்கையில் போயிடாதீங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல நானே அது மாதிரி போய் சிக்கியிருக்கேன். போய் தண்ணி பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு போவேன், ஆனால் அங்கே தண்ணி இருக்காது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வறண்டு போகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து பாப்பாவும் நானும் சேர்ந்து அந்த பொண்ணோட சேர்ந்து ஜூஸ் குடித்தோம். பாப்பா வந்து தலை சீவாமல் இருக்குது, இப்படி இருக்குதுன்னு யாரும் நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு சுருட்டை முடி, தலை குளிச்சுட்டு பின்னாடி கிளிப் போட்டிருக்காங்க. ஈவினிங் போல் தலை அவங்களுக்கு சீவி விடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.